மூமெண்ட்ஸ் விளையாடுற டைம் இது. நான் சும்மா போடுவேன். பாப்பாவோட ஃபன் டைம் தான் போட்டுட்டு இருக்கேன். விளையாடிட்டு இருக்கா பாப்பா. நம்ம சேனலை நீங்கள் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏய் ஏய் ஐயோ ஐயோ, எங்க எங்க தூக்க முடியல, வெயிட்டா இருக்கா? ப்ளே பண்ணுமா? நீ வாசி, நீ வாசி.
வாசி வாசி வாசி, நீ வாசி, நீ வாசி, நீ வாசி.
ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலை நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்ன பூ போதுமா உனக்கு?
ஒரு
யார் வாங்கிட்டு வந்தாங்க? ஆயா வாங்கிட்டு வந்தாங்களா? இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்தா, இந்த எடுத்துக்கோ. நீ ப்ளே பண்ணு.
இந்தா, இந்தா, இது பண்ணு.
அம்மா ஒன்று ஊட்டி ஊட்டி விட்டுருந்தி, அது விடா. அம்மா எங்க போற? ஆமுல் எங்க எங்க வா. அது உருட்டி விடுமா? ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பாவோட க்யூட் மூமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்கு. அச்சோ. ஐய், என்ன பண்ற? ஆ, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏய், ஆ அம்மா, காக்கா எங்கம்மா? பாப்பா, காக்கா எங்க? காமி, காக்கா எங்க? காக்கா எங்க? அக்கா எங்க? அக்கா எங்க? உன்னோட அக்காவா அவங்க? அக்காவா அவங்க? ஏய். லைக் பண்ணிட்டு பாருங்க. யாருமே லைக் பண்ணவே இல்லை. நம்ம சேனலை நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாப்பாவுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாப்பா, ஆயிட்ட கொடு.
அங்க போட்டு
பொட்டு வைக்குதுமா பாப்பா. நான் பொட்டு வச்சிருந்தா என்ன பண்ணுவேன்? என் பொட்டு கிள்ளி அவங்க நெத்தியில வச்சுப்பாங்க. நான் பொட்டு வைக்காம இருந்தாலும் இப்படி வந்து வச்சு விட வேற கையை பொட்டு வைக்க சொல்லி. ஆ, தண்ணி ஓ, தண்ணி பாட்டில் தான் தேடின்னு இருக்கா பாப்பா ரொம்ப நேரமா.
அதான் பழகுதுமா
ஓ, நான் சொன்னேன்ல அன்னைக்கு தண்ணி தரல, அவளே போய் தேடி எடுத்துன்னு அங்கே உள்ள போட்டிருக்கோம், அதுக்குள்ள பாரு. எல்லாம் கஜானா, பாப்பாவோட கஜானா இருக்குல்ல, அதுக்குள்ள இல்ல. நான் மேலேயே எடுத்துன்னு சொல்லிடுறேன்.
நான் இங்க வச்சேன்.
சரி, டம்ளர்லனா தண்ணி எடுத்துன்னு வாமா. அம்மா, தண்ணி வேணும் அடிச்சாலும் உனக்கு? எங்க உன் தண்ணி பாட்டில்? இரு, ராயா எடுத்துட்டு வரேன். ராயா எடுத்துட்டு வராங்க.
இதான் தங்கம், இதான் தங்கம். அப்படிதான் முடியுங்களா?
ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பாவோட க்யூட் மூமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது.
தண்ணி பாட்டில் தேடி வந்துருக்கு.
அன்றைக்கி நான் தாகமாக ஆயிடுச்சும்மா பாப்பாக்கு கீழே தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு மேலே ஹைட்டில் வச்சுருந்தேன். தேடி பார்த்துட்டு அது போயிட்டு உள்ளே போயிட்டு டம்ளர் வெறும் டம்ளர் எடுத்து வந்து என்கிட்ட கொடுக்குது தண்ணி கொடுக்க சொல்லி.
போதுமா? போதுமா?
இங்கே வா, இங்கே வா பாப்பா, இங்கே வா.
போதுமா? இந்த வா, துணி நனைஞ்சு போச்சான், துணி நனைஞ்சு போச்சான்.
சின்னு வா வா, ட்ரெஸ் போட்டுக்கலாமா? ம், பூ போதுமாடா?
வேணுமா?
வெயிட்டாக இருக்கு போல இருக்கு. புதுசாக வைக்க ரொம்ப நாள் கழிச்சு. சின்னு ஆமுல் பட்டு பொண்ணு. மாடிக்கு போலாமா? மேலே போலாமா? ஆ போலாமா? போ. எப்படி போகணும்? போ. மொட்டை மாடிக்கு எப்படி போகணும்? ஆ போ. ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருமே லைக்கே பண்ணல. எனக்கு சேட் எதுவுமே எனக்கு தெரியல. லைக் எதுவுமே எனக்கு தெரியல, காட்டவே இல்லை. ரெய்னி, மழை வருது. தப்பு. அம்மா போலாம் போலாம், உள்ள போலாம். அது வேணாம், அழுக்கு. சின்ன உள்ள போமா. ஹாய் ராகுல் கிங் ப்ரோ, please subscribe பண்ணிட்டு பாருங்கள். நியூவாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணிட்டு பாருங்கள். பாப்பா என்ன பண்ற?
வா, தண்ணி ஈரம் வந்துச்சு. எங்க வா. ஐ கக்கா ஐ பண்ணு.
நம்ம சேனலை நியூவாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா?